இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, ஆல் போர்டு ரெண்டு, A board C board pass, single board A போர்டில் ரெண்டு. நேற்று வீடியோ கொடுக்கும்போது சொன்னேன் ஸ்ட்ராங் நம்பர் கிடைச்சிருக்கு. இப்போ இதில் கெஸிங் கொடுத்துட்டேன். LG சேனலில் பாருங்கள் சொல்லி நேற்று கொடுத்தேன். ஒன்றுமே கொடுக்கல. ஏபிபிசிஎஸ்சி டபுள் ஸ்ட்ராங்காக இருக்குது சொல்லி தான் கொடுத்தேன். நேற்று நைட்டே கொடுத்துட்டேன். ஸ்ட்ராங்காக இருக்குது. காலையில் கொடுத்தா மறந்துடுவேன். இந்த நம்பரே போதும். ஏதாவது கெஸ்ஸிங் எடுத்தால் அப்புறமா தரேன்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஏசி இருபத்தி ரெண்டு. நம்பிக்கை இல்லைன்னா நேற்று கொடுத்த மிஸ்டர் தொலை சேனலில் போய் பாருங்கள். என்ன சொல்லுன்னு போய் கேளுங்க. எப்போவுமே என்ன சொல்லணும்னு கேட்டால் தான் மீனிங் எடுக்க முடியும். மிஸ்டர் தொழிலா இருபத்தி மூணு அஞ்சு நாலு கேஎன் முந்நூற்றி எண்பத்தி ஒன்று ஏ போர்டு மூணு ஒன்று பி போர்டு மூணு ஒன்று சி போர்டு ரெண்டு ஒன்று ஆறு ஆல் போர்டு ஒன்று மூணு ஆறு நூற்றி முப்பத்தி ஆறு பாக்ஸ். ஏபி பிசி ஏசி பதிமூணு முப்பத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று பதினாறு அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு பன்னெண்டு இருபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ஏபிசி ட்ரிபிள் ஒன் நூற்றி பன்னெண்டு பதினாறு நூற்றி முப்பத்தி ஒன்று ரெண்டு ஆறு பாக்ஸ்.
டைமண்ட்ஸ் மெம்பர் உங்களுக்கு நாளைக்கு வீடியோ தரேன், பாருங்கள்.